Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி, குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்னா வருகின்ற அக்டோபர் மாத பலன். தொடர்ச்சியாக அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், தமிழ் மாத பலன் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க குரு வாரிசுகள். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப அக்டோபர் மாசம் என்ன மாதிரியான ஒரு பலனை பார்க்க போறோம், இந்த 12 ராசி இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த அக்டோபர் மாசம் வரக்கூடிய விசேஷ காலம் என்னென்ன, அனைவருக்குமே முதல் விசேஷம் பாத்தீங்கன்னா மகாலய அமாவாசை. புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை. இறந்த பித்ருளுக்கு கொடுக்கலன்னா அந்த அந்த மகாலய அமாவாசையில கொடுக்கும்போது அந்த சித்தார்த்தம் ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தட்சிணாயனத்துல வரக்கூடிய அமாவாசை தான் இந்த அமாவாசை. எல்லாருமே அனைவருமே இந்த மகாலய அமாவாசையை கலந்துக்கிட்டு இறந்த முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய காலம் இந்த காலம். அடுத்து பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு விசேஷம் எல்லாருமே சொல்லுவாங்க, நவராத்திரி எப்ப வரும்பாங்க. 10 நாள் பெண் பரிவார கோயில் எல்லா கோயிலையும் பாருங்க, கொலு மேடை அமைச்சு இந்த நவராத்திரி விழாவை ரொம்ப சிறப்பா திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அது எப்போ வருதுன்னா அக்டோபர் மாசம் 3ஆம் தேதி கரெக்டா ஸ்டார்ட் பண்றது நவராத்திரி ஆரம்பம். இது ரொம்ப விசேஷமாக கண்டிப்பாக இருக்கும். இதுலயும் அனைவருமே கலந்துக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய முக்கியமான விசேஷம், இது எல்லாருமே உலக லெவல்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை 11ஆம் தேதி, அதாவது அக்டோபர் மாசம் 11ஆம் தேதி ஆயுத பூஜை. நம்முடைய தொழில் உத்தியோகம் எல்லாத்துலயுமே இறைவன் நினைச்சு ஆயுத பூஜையை வந்து சிறப்பா கொண்டாடுவாங்க. அந்த பூஜையும் சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஜயதசமி, அதாவது கடைசி நாள் 12ஆம் தேதி அப்புறம் பாத்தீங்கன்னா விஜயதசமின்னு சொல்லுவாங்க. இந்த அதாவது இந்த நவராத்திரி கடைசி முடிவு இந்த விஜயதசமி ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 31ஆம் தேதி அனைவருக்குமே அம்மன் அருள் டிவினர் அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அதாவது வரக்கூடிய அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி பண்டிகை வருது. அனைவருமே எல்லா இறைவனுக்கும் வழிபாடு பண்ணி தீபாவளி பண்டிகை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்க, ரொம்ப கவனத்தோட கொண்டாடுங்க. இதுதான் இந்த மாசத்துடைய நிகழ்வுகள். முகூர்த்தம் பாத்தீங்கன்னா ரெண்டே முகூர்த்தம் தான். அக்டோபர் மாசம் 21ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 31ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாசத்துடைய வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி இதுலயுமே கால புருஷனுக்கு 1வது ராசி தாங்க அந்த மேசராசி. ஒரு வீரமும் விவேகமும் உள்ள ராசி எதுனா மேசராசி சொல்றாங்க. ஒரு தைரியமான குணம் மேசராசி அப்படின்னா கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம தன்மானத்தோட வாழ்வாங்க. ஏன்னா இவங்க ராசியில் சூரியன் உச்சமாகிறார். அப்ப தன்மானம், தைரியம், வீரம் எல்லாத்தையுமே உள்ள ராசி எதுனா மேசராசி. அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாச பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனை நான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, உங்களுடைய விதி ஜாதகத்துல இப்ப என்ன திசாபுத்தி ரீசெண்டா போயிருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு என்ன திசையில என்ன திசாபுத்தியில புரியும் பாருங்க. அதை பார்த்துக்கிட்டு பலனை கரெக்டா வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். எல்லா வீடியும் நான் சொல்றதான், இது ஒரு பொது பலனை கண்டிப்பா கொண்டு போங்க. சில பேர் ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேண்டாம், என்னுடைய கருத்து இது. சில பேர் ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் இது பொது பலனை எடுத்துக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம் அதுல கடைசி முட்டி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். பொதுவாக பாருங்க, ஒரு ராசில இருந்து 2ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 6ஆம் இடத்துல சூரியன், புதன், கேது ஒரு 3 கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமாய் சஞ்சாரம் செய்றார். 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். இதுல ஒரு 4 கிரக பயிற்சி வருது. கரெக்டா அக்டோபர் 17க்கு அப்புறம் சூரிய பகவான் 7ஆம் பாவத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரு. அதாவது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 10ஆம் தேதி புதன் பகவான் உங்க ராசியை பாக்குறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் 8ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் வந்து நீசமாகிறார் 4ஆம் பாவத்துல கடக ராசியில. இதான் இந்த கிரக அமைப்பு, இந்த மாசத்துடைய கிரக அமைப்பு. என்னை பொறுத்தவரை பாருங்க, உங்க ராசி அதிபதி 3ஆம் பாவத்துல இருப்பது ரொம்ப சிறப்பு. வெற்றி ஸ்தானத்துல, முயற்சி ஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. அதுவும் புதனுடைய வீட்டுல உட்காந்துருக்காரு. அப்ப என்ன சிந்தனை உண்டு பண்ணுவார்? புத்தியை உண்டு பண்ணுவார், அறிவை உண்டு பண்ணுவார், சிந்தனை உண்டு பண்ணுவார். இதை தான் அந்த சிந்தனையை உண்டு பண்ணுவார். அதாவது என்னை பொறுத்தவரை இப்ப மேசராசிக்கிற புத்திசாலி நான் சொல்லணும், அறிவாளி, முட்டாள் கிடையாது. சரிங்களா? இவங்க எதுலையுமே பாருங்க, இப்ப டேலண்டான குணம். இவங்க எதையுமே ஒரு யோசிச்சு ஒரு விஷயத்துல இறங்கக்கூடிய பக்குவமான ஒரு மனசிந்தனைக்கு வந்திருப்பாங்க. இது நாள் வரைக்கும் இருந்ததை விடுங்க, இனிமேல் பாருங்க, நான் சொன்ன டேட்டுக்குள்ள அக்டோபர் மாசம் கரெக்டா 20ஆம் தேதிக்குள்ள பாருங்களேன், நல்லா சிந்திப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டராக மாறுவாங்க. அப்படிப்பட்ட குணத்தை உண்டு பண்ணுவார். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி பாருங்க, மேசராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறு இடமாற்றம், 3ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தா ஏதாச்சும் ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணக்கூடாது, சேஞ்ச் பண்ற ஒரு மைண்ட் சிந்தனை கொண்டு போகும். குடும்பத்துல கொஞ்சம் விரைய செலவு, சுப செலவு, ஏதாச்சும் ஒரு செலவை பண்ணியிருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு செலவை பண்ணியிருப்பாங்க குடும்ப ரீதியாக. இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல காசை போட்டிருப்பாங்க. ஒரு பூமி சம்பந்தமா பிரச்சனை வந்திருக்கும், கோர்ட்டு கேஸ், வழக்கு, இந்த வழக்கு பிரச்சனை ஒரு நிறைய பிரச்சனை எதிர்கொண்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனைகள், மேல் அதிகாரிட்ட ஒரு தடைகள், தாமதங்கள், அதே மாதிரி இந்த சளி தொந்தரவு, நீர் சம்பந்த தொந்தரவு, இந்த ஸ்கின் ப்ராப்ளம், இது மாதிரி ஒரு சில பேருக்கு ஒரு சின்ன சின்ன ஒரு தடைகளை கொடுத்திருப்பார். மேசராசியை பொறுத்தவரை இதெல்லாம் ஒரு தடைகளா இருந்திருக்கும், ஒரு மந்தமான ஒரு தன்மையை சந்திச்சிருப்பாங்க.
அது மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தாங்க. நிறைய தொழில் ரீதியா ஒரு சரியாக இல்லை மேசராசியை பொறுத்தவரை விரயத்தை ரொம்ப கொடுத்துட்டாரு. வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்குறவங்களாம் வேலை உத்தியோகம் என்னமோ சம்மந்தம் இல்லாம நம்ம டக்குன்னு நம்மளை இது பண்ணிட்டாங்க, கொஞ்சம் நம்ம வெளியில போறாப்புல ஆயிருச்சு அப்படிங்கிற சிந்தனையை உண்டு பண்ணி இது மாதிரி நிறைய ஒரு தடையில கொடுத்துருப்பாரு மேசராசியை பொறுத்தவரை செவ்வாய் பகவான். இப்ப பாருங்க, என்னை பொறுத்தவரையும் செவ்வாய் பகவானுடைய காலகட்டம் சூப்பரா இருக்கு. 17 நான் சொன்ன டேட்டு தான், 17 பிளஸ் 20ஆம் தேதிக்குள்ள பாருங்க நிறைய ஒரு விஷயம் நடக்கும் பாருங்க. ஏன்னா செவ்வாய் வந்து பலமா இருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனுடைய பார்வை சூப்பரா இருக்கு. ஏன்னா சூரியன் உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி, பஞ்சமாதிபதி பார்த்துட்டாவே சூரியன் பார்த்தாவே ஒரு யோகங்க. ஏன்னா பொதுவாக சூரியன் இங்கே நீசமான சூரியன் பாக்குறாருன்னா ஏதோ ஒரு விஷயத்த உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. எவ்வளவு பேர் இந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனையா இருக்கு பாத்தீங்களா, அந்த வழக்குன்னா ஒரு முடிவுக்கு வரும். என்னை பொறுத்தவரை மேசராசிக்கு 20ஆம் தேதிக்கு அப்புறம் அங்க நிறைய பேர் இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, ஒரு இடத்த மாத்துறது, ஷிஃப்ட் பண்றது, இந்த மாதிரி சிந்தனை உள்ளவங்க 20ஆம் தேதிக்கு அப்புறம் அக்டோபர் 20க்கு அப்புறம் நீங்க பண்ணிக்கலாம். அதாவது ஒரு சுப செலவை நீங்க பண்ணிக்கணும். இடத்துலயோ பூமியிலயோ வீட்லயோ ஏதாச்சும் ஒரு காசு பணத்தை போட ரெடியா இருங்க. ஏன்னா செவ்வாய் நீசமாகும் போது இந்த விஷயத்தை நீங்க ஆக்டிவேஷன் பண்ணிருங்க. அதாவது அக்டோபர் மாசம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் இடம், வீடு, பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் இது எல்லாமே பண்ணிக்கங்க. நிறைய பேர் வெளிநாட்டில் உள்ளவங்க வேலை பார்க்குறவங்க வேலை உத்தியோகம் சேஞ்ச் பண்ணணும்னா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பண்ணுங்க. அக்டோபர் 20க்கு அப்புறம் வேலையை சேஞ்ச் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அக்டோபர் மாசம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் வேலையை இடமாற்றம் பண்றது, வெளியூர் போறது, இது மாதிரி நிறைய விஷயத்த வெளிநாடு வேற கண்ட்ரி வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறுறது, இது மாதிரி அமைப்பா இருக்கும். ஏன்னா குடும்பத்துல ஒரு சுபகாரிய சுப செலவு கொண்டாந்து காட்டுது, இதெல்லாம் அமைப்பா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அதாவது குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் தடையா இருக்குன்னா கண்டிப்பா நிறைய பேர் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு எப்போனா 20ஆம் தேதிக்கு அப்புறம் வரும். ஏன்னா சூரியன் பகவானுடைய பார்வை படுறதுனால பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இல்லை கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குனா ஒரு முடிவுக்கு வரும். என்னை பொறுத்தவரை மேசராசிக்கு நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பார். கணவனுடைய ஒற்றுமை, நிறைய பேர் திருமண வாழ்க்கையில ஒரு ஒற்றுமை இப்பதான் கொஞ்சம் உங்களை கணவன்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒரு சந்தோஷமா நல்ல ஒரு அனுகூலமா இப்பதான் இருப்பாங்க, இனிமேலும் இருப்பாங்க. வரக்கூடிய எதிர்காலமும் நல்லா இருக்கு. கணவன் மனைவியோட ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில பெருசா பாதிப்பு இருக்காது. எதுலையுமே கொஞ்சம் ஜாமீன் போறத அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் ஜாமீன் போறதை கொஞ்சம் கவனமா பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட் பிரச்சனை, ஜாமீன் போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தோட பயணிப்பது நல்லது என்னை பொறுத்தவரை மேச ராசிக்கு. மற்றபடி பாருங்க, நிறைய பேருக்கு ஷேர் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட பிசினஸ், கமிஷன் ஏஜென்சி சம்பந்தப்பட்ட பிசினஸ்னா மேசராசி சூப்பரா இருக்கும். ஏன்னா மேசராசியை பொறுத்தவரை நிறைய பேர் எந்த தொழில இருப்பாங்கன்னா பொதுவாக மருத்துவர், கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையெல்லாம் பாருங்க நிறைய பேர் இருப்பாங்க இந்த துறையில. ஏன்னா எனக்கு மேசராசி நிறைய பேர் ஜாதகம் கொடுத்ததே மேசராசின்பர்கள் தான். அதிக பேர் குடும்ப ஜாதகமே கொடுத்துருக்காங்க. இதை பொதுவாக பாருங்க, இந்த மேசராசியை பொறுத்தவரை இந்த ஃபீல்டுனா சூப்பரா இருக்கும். Commission agency, real estate business இதெல்லாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். வீடு, வண்டி, வாகனம் இது சார்ந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க நல்லா இருக்கும். பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். ஏன் பொருளாதாரம் நல்லா இருக்குன்னா நல்லா பாருங்க, 2ஆம் இடத்துல குரு இருக்கார், சூப்பரா இருக்கார். குருவே செவ்வாயுடைய கால்கள் போறதுனால உங்களுக்கு ஏதாச்சும் நகை மூலமாக பணங்கள் சார்ந்த விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு வட்டி தொழில் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கிற நபர்கள்லாம் பாருங்க, நல்ல லாபத்தை பொருளாதாரத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. அதே மாதிரி காதல் திருமணம், நான் ஒருத்தர் விரும்புறேன், மனசுக்கு பிடிச்ச மாதிரி திருமணம் நடக்கும்னா கண்டிப்பா இப்ப நடக்கக்கூடிய காலகட்டம் எப்படின்னா 20ஆம் தேதிக்கு அப்புறம் காதல் திருமணங்கள் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. நிரந்தரமான வேலை உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரொமோஷன் எப்ப கிடைக்குன்னா உங்களுக்கு கண்டிப்பா பாருங்க 10ஆம் தேதிக்கு அப்புறம் அக்டோபர் 10க்கு அப்புறம் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன் ப்ரொமோஷன் கிடைக்குன்னா உங்களுக்கு 3க்கும் 6க்கும் உடையவர் நேரா உங்க ராசியை பாக்குறதுனால இங்க ப்ரொமோஷனை தேடி கொடுத்துரும். ஒரு உயர்ந்த பதவி, தனியார் நிறுவனமோ இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயத்துல உயர்ந்த பதவியோ, இது மாதிரி மேஷ ராசி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க 20ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக மாணவ மாணவிகள்னா அவங்க லக்னத்தோட சூரியன் இருந்துட்டால் இப்ப அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்த மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு இந்த மேச ராசிக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கும். ஏன் அரசாங்க வேலை கிடைக்கும் நான் சொல்றேன்னா நல்லா பாருங்க, இந்த சூரியன் வந்து நேரா பார்த்துட்டாருன்னா புதனும் சேர்ந்து பார்த்துட்டாருன்னா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொடர்பு. ஏன்னா புதன்னா எழுத்து கணிதம், சூரியன் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த ரெண்டு கிரகம் ஏழாம் பார்வையாக உங்க ராசியை பாக்குறதுனால அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை உத்தியோகங்கள் எல்லாம் கைகூடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணத்திலையும் நல்ல ஒரு அனுகூலங்கள் வரக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. நிறைய பேர் உடம்பு சார்ந்த பிரச்சனை, மருத்துவ செலவு, வரைய செலவு நிறைய பண்ணிருப்பீங்க. இனிமே உடல் தாக்கங்கள் இருக்காது. அதாவது நிறைய பேர் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பெருசா பாதிப்பு இனிமே இருக்காது. தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் உள்ள பிரச்சனை, வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு மேச ராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி அரசியல் ஃபீல்டு, அரசாங்க அரசியல் ஃபீல்டுலாம் பாருங்க, எதிர்பார்த்த நல்ல ஒரு வெற்றிகள், நல்ல ஒரு அனுகூலங்கள் கண்டிப்பா இருக்கும். நிறைய அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, 20ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, எதிர்பாராத ஒரு பதவிகள், உத்தியோகங்கள் உங்களை தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% யோகம் இருக்காது. கண்டிப்பா அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு சாதகமா வர்றது வாய்ப்பு இருக்கு. ஏன் லாட்ரி யோகம் கிடைக்குங்கன்னா என்ன விஷயம், ஒண்ணும் கிடையாது. உங்களுடைய பஞ்சமாதிபதியான சூரிய பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். 5ஆம் இடம் தான் உழைப்பு இல்லாத வருமானம். அந்த அதிபதி பேரை பார்க்கறதுனால இங்க லாட்ரி யோகத்தை மிகப்பெரிய அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். பெண்கள், அதாவது பெண்களுக்கு எல்லா விஷயமும் இனிமே வெற்றியா மாறும். பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் சரி நல்லா இருக்கும். மெயினா விளையாட்டுத் துறைகள் நல்லா இருக்கும். ஸ்போர்ட்ஸ் லைன் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். எழுத்து கணிதம் தகவல் தொடர்பு சார்ந்த ஒரு ஃபீல்டு நல்லா சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி ஃபீல்டு நல்லா இருக்கும். இப்போ நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அதாவது எதுலையுமே இயற்கையான ஞான அறிவு யாருக்கு இருக்குன்னா அஸ்வினத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. பார்த்த உடனே அந்த ஒரு வேலையை புரிஞ்சுக்கிட்டு அதை ஞானமா பார்க்கக்கூடிய வேலை யாருன்னா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. கொஞ்சம் தனிமையை விரும்பக்கூடிய குணம் அப்படியே இருக்கும். இவங்க யாரும் வம்பு யாரும் தும்புக்கும் போக மாட்டாங்க. இவங்க உண்டு வேலை உண்டுன்னு போய்கிட்டே இருப்பாங்க. எந்த வேலையுமே நல்லா ஒரு பொறுப்பா பக்குவமா பார்க்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இவங்களோட சிந்தனை எல்லாமே பாருங்க, இப்ப குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தியே மைண்ட் சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு சொந்தமா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது மாதிரினா அமையக்கூடிய அமைப்பு இருக்கு. எப்படிப்பட்ட வம்பு வழக்கு கேஸு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நிறைய பேருக்கு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய அரசாங்கம் மூலம் உதவிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மூலம் நிறைய ஒரு அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமா இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் இது மாதிரி வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த மேசத்துல அஸ்வினத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. எல்லா விஷயத்துலயும் ஒரு நாகரிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான். இவங்க எப்போதுமே குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும் இவங்களுக்கு. பாருங்க, உங்களுடைய நட்சத்திர ஏழாம் இடத்தை வந்து பாக்குறாரு. இனிமே உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. அக்டோபர் 12ஆம் தேதிக்குள்ள பாருங்க, நிறைய ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஆனா சில பேர் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னா நிறைய பேர் முயற்சி பண்றவங்க கண்டிப்பா மாறுங்க. இல்லைன்னா வீடு கட்டணும், நான் ஒரு சுப செலவு பண்ணணும்னா கண்டிப்பா பண்ணக்கூடிய அமைப்புனா உங்களுக்கு அக்டோபர் மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வருது. ஒரு விரைய செலவு, 8ஆம் இடத்தை போயிட்டா ஒரு விரைய செலவு பண்ணிக்கோங்க. ஒரு இடமாற்றம், விலைய செலவு பண்றது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலையை மாத்துறது, உத்தியோகத்தை மாத்துறது, இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் வர்றதுக்கு அதிகமாக இருக்கு. ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில் நடக்கும். அதாவது இந்த பரணத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசாங்க சார்ந்த விஷயம், அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, இந்த அழகான பொருட்கள், ஷேர் மார்க்கெட்டிங், இது மாதிரி சார்ந்த விஷயம், இது எல்லாமே அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை பிறந்தவங்க, எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். எதுலையுமே ஒரு நேர்மையான குணம் இருக்கும், நேர் வழியில போவாங்க. எல்லா விஷயத்தையும் ஒரு நேர் வழியில போகக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. இவங்க எல்லா விஷயம் பாருங்க, எதிரி, பகை, பிரச்சனை, தடை, கலகம், இது மாதிரி எல்லாமே பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்களுக்கு வெற்றிகள் தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர்வு கல்வி சார்ந்த விஷயம், ப்ரொமோஷன் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நிறைய பேருக்கு சாதகமாக வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு அரசு மூலம் அனுகூலம், அதாவது நான் சொல்றது 17ஆம் தேதிக்கு அப்புறம் அரசாங்கம் மூலமாக, அரசியல் மூலமாக, மக்கள் தொடர்பு சம்பந்தமாக, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம், இது எல்லாமே அனுகூலமா தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் மேச ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.